நீங்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாமல் உங்கள் அனுமதி இல்லாமல் யாராவது எட்டி பார்த்தால் அவர்கள் கண்ணை பறிக்கவும் உங்களுக்கு அனுமதி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லினார்கள், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாமல் உங்களை ஒருவர் எட்டி பார்க்க அவர் மீது ஒரு கல்லை எறிந்து அதனால் அவருடைய பார்வை போனாலும் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அதாவது இஸ்லாத்தில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கிற பழிவாங்கும் சட்டம் அவருக்கு பொருந்தாது.
என் அன்பு உறவுகளே, இந்த வாணிகளில் இருந்து நமக்கு என்ன புரிகிறது? யாருடைய வீட்டுக்குள்ளேயும் அவங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் நுழையவும் கூடாது, உள்ள பார்க்கவும் கூடாது. இஸ்லாத்தில் தனி மனித உரிமைகள் அந்தரங்கங்கள் புனிதமானவை. அதை மதிக்காமல் எட்டி பார்த்தால் அவருக்கு தான் இந்த எச்சரிக்கை.
அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ்.